ஃபர்ஸ்ட்டுக்கு எபோ ஆல். எபோ அப்படின்னு சொன்னா எல்லாவற்றுக்கும் விட மேலாக, இந்த முதன்மையாக அப்படின்னு சொல்லுவோம்ல அது. எகெயின் அண்ட் எகெயின் அப்படின்னா திரும்ப திரும்ப, என்ன மறுபடியும் மறுபடியும். ஒருத்தர் தப்பு செய்யறாரு, again and again. Over and over, அந்த எகெயின் அண்ட் எகெயின்ங்கிற மீனிங் தான் அதுக்கும் வரும். ஓவர் அண்ட் ஓவர் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப, மறுபடியும் மறுபடியும். Right. Put to bed. Put to பெட்னா தூங்க வைக்கிற. சின்ன பிள்ளை ஒன்று இருக்குது என்ன, ஒரு பேபி ஒன்று இருக்குது, நாம அதை தூங்க வைப்போம்ல, அது put to bed. Put to death என்றா அது உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் என்ன, கொல்றது. Right. From hand to hand அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தராக, ஒவ்வொருவராக அப்படின்னு வரும். ஃப்ரம் டைம் டு டைம் அவ்வப்போது, அப்பப்ப. குட் ஃபார் நத்திங் அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாத, ஒன்றுக்குமே யூஸ் இல்லாம இருப்பார். ரைட். ஹேண்ட் இன் ஹேண்ட் அப்படின்னா கை கோர்த்து கொண்டு, என்ன இப்ப பீச்ல பாத்தீங்கன்னு சொன்னா கை கோர்த்து கொண்டு அங்கே போவாங்க என்ன. ரைட், அதான் hand in hand. Learn by heart அப்படின்னா மனப்பாடம் செய்யறது என்ன, அதாவது பிள்ளைகள் இருக்குது தானே ஸ்கூல்ல வந்துட்டு கொடுப்பாங்க என்ன, இந்த இந்த ஒரு பத்து சொற்களை பாடமாக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது. லேர்ன் பை ஹார்ட் மனப்பாடம் செய்யறது. Here and there எங்கும் அங்கும். அவுட் ஆஃப் டோர்ஸ் வீட்டுக்கு வெளியில. பிரேக் அ ப்ராமிஸ் அப்படின்னு சொன்னா வாக்கு தவறுறது, சொல் பேச்ச அந்த சொன்னதை தவறுறது என்ன அது. லே த டேபிள் அப்படின்னு சொன்னா சாப்பாடு பரிமாறுறது. ஆல் my life வாழ்க்கை முழுவதும், என்ன வாழ்க்கை முழுமையா. மேக் ரூம் அப்படின்னா இடம் கொடுக்க. நோ சூனர் அப்படின்னு சொன்னா அவசரமாக. ஃப்ரம் now on இப்ப இருந்தே. நோ நோ இல்லது now or never. Now or never அப்படின்னு சொன்னா இப்ப இல்லைன்னு சொன்னா எப்பயுமே இல்லை அப்படின்னு வரும். இன் வெயின் அப்படின்னா வீணாக. பை ஆக்சிடென்ட் அப்படின்னா தவறுதலாக, தற்செயலாக. ஆல் டே லாங் அப்படின்னா நாள் முழுக்க, நாள் முழுவதும். சரி, ஒருத்தர் தூங்குறாரு நாள் முழுக்க, all day long. Upside down தலைகீழாக. ஆன் டியூட்டி ஆஃப் டியூட்டி ரெண்டும் இருக்குது. ஆன் டியூட்டிங்கிறது ஒருத்தர் வேலையில் இருக்கும்போது ஆன் டியூட்டி என்ன, I am on duty, நான் வேலையில் இருக்கிறேன், நான் போய் டியூட்டியில் இருக்கிறேன்னு சொல்லுவார்ல, ஆன் டியூட்டி. ஆஃப் டியூட்டின்னு சொன்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன, வேலை இல்லாம என்ன, அதாவது டியூட்டி இல்லாம இருக்கிறது ஆஃப் டியூட்டி. சரி, இது உங்களுக்கு எல்லாமே விளங்கு நினைக்கிறேன் நான்.